Hi friends, நான் மாலினி. நம்ம இன்னைக்கு அரை கிலோ சிக்கன்ல டேஸ்டியான ஜீரக சம்பா சிக்கன் பிரியாணி தாங்க பண்ண போறோம். டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டா இருக்கும். ரொம்ப சிம்பிளா ஈஸியா குக்கர்ல டேஸ்டியான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பிரியாணிக்கு ரெண்டு கப் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸை பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். அரை கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. அரிசியை சேர்த்து ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அரிசியை ஊற வச்சுக்கலாம், இருக்கட்டும். குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நீங்க முழுக்க நெய்லியே செய்யறதுனாலும் செய்யலாம், இல்லை ஆயிலில் செய்யறதுனாலும் செய்யலாம். சின்னதா ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, நாலு ஏலக்காய், ஏழு கிராம்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டார்க் பிரவுன் கலர் வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. நம்ம பிரியாணிக்கு ஒரு நல்ல கலரும் டேஸ்டும் கிடைக்கும். இப்ப பாருங்க, வெங்காயத்தை நான் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்ப வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்துட்டு இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் ஃபிளேவருக்காக தான் ஆட் பண்றோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே இந்த அளவுக்கு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு கை அளவு புதினா தழை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே அரை கிலோ க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி சிக்கனை சேர்த்துக்கோங்க. அப்பதான் நமக்கு வெந்து வரும்போது சிக்கன் கரைஞ்சு போகாம இருக்கும். சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஹை ஃப்ளேம்ல வச்சே நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டு இதோடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கிறனால ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு மெஷர் பண்ணி ஊற்றணும். நம்ம ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். மூணு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு உரைக்கிற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேம்லயே அப்படியே விட்டுருவோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தான் அரிசியை சேர்க்கணும். இப்போ பாருங்க, ஹை ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா அரிசியை சேர்த்துக்கலாம். ஊற வச்சிருக்க அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு கை அளவுக்கு நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க.
அரை லெமன் வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஹை ஃப்ளேம்லேயே அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வர அளவுக்கு அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் குக்கர் மூடி போட்டு விசில் விடணும். இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட வீடே மணக்கிற மாதிரி டேஸ்டியான சிக்கன் பிரியாணி ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேங்க. சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நம்ம குக்கர்ல ரெடி பண்ணியிருக்கிறனால குக்கரை ஓப்பன் பண்ணோடனே ரொம்ப அதிகமாக கலந்து விடக்கூடாது, அரிசி உடைய ஆரம்பிச்சிரும். நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணீங்கன்னா நல்லா சூப்பரா டேஸ்டியா சிக்கன் பிரியாணி செமையா ரெடி ஆயிருக்குங்க. இப்ப நான் சூடா இருக்கும் போதே வேற ஒரு பாத்திரத்துக்கு சிக்கன் பிரியாணியை மாத்தி வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம மாத்தி வைக்கிறனால அரிசி ஒன்னோடு ஒன்று ஒட்டாம நல்லா உதிரி உதிரியா நம்மளுக்கு கிடைக்கும். டேஸ்டியான சிக்கன் பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. கறியும் பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா வந்திருக்கு பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் பிரியாணியை நீங்களும் இதே போல இதே மெத்தட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.